வழக்கமா வருமான வரித்துறை ரெய்டு போவோம், இடி ரெய்டு போவோம், இதான் நம்ம சமீப காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். திடீர்னு cbi raid போது ஒரு பெரிய ஒரு குற்றவாளியை தேடி பயணித்தது போல அது இருந்தது. உங்களுடைய பார்வை என்ன?
cbi raid ஏன் போச்சுன்னா இடி இன்கம் டேக்ஸுக்கு வந்து கால் ஷீட் கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அது நிறைய புக் பண்ணிட்டாங்க, பிஸியாக இருக்கிறாங்க, பல ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஒப்பீட்டு அளவில் சிபிஐ வந்து கொஞ்சம் ஜம்மு காஷ்மீரில் வந்து பதினெட்டு பத்தொம்போது அந்த பீரியடில் ஒரு ஒரு வருடம் ஒன்று ரெண்டு மாதங்கள் கூட இருக்கலாம். அப்போ வந்து கவர்னராக இருந்திருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து ரெண்டு ப்ராஜெக்டை நீங்கள் வந்து கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூறு கோடி ரூபாய் அன்பளிப்பு தரோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. பேசுனதுல முக்கிய கிட்டத்தட்ட நூறு சிபிஐ அதிகாரிகள் இருபத்தொம்போது லொக்கேஷன்ல வந்து சோதனை. இவர் என்ன சொல்றாரு, ஹாஸ்பிட்டல் இருந்துக்கிட்டு எங்க வீட்டில் வந்து என்ன நான் போடக்கூடிய உடைகள் ஒரு நாலஞ்சு உடைகள் இருக்கு, அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை, என்னத்துக்கு ரைடு வந்தாங்க, எந்த சார்ஜ் ஷீட்லையும் பேர் இல்லை, எதுக்கு வந்தாங்க ஒன்றும் தெரியல. ஒரே ஒரு காரணம், மோடிட்ட சொன்னோன்னா modi என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. modi மட்டும் இல்லை, இந்த அஜித் தோவல்னு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா இருக்காரு, அவரும் வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு முறையில் சொல்லியிருக்காரு. இப்போ வயரில் கரண் தாப்பார் இன்டர்வியூ வெளிவந்த பிறகு இது தேசம் முழுவதும் வந்து பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துகிறது. ஆனால் இன்று வரை நானூறு வந்து லட்சியம், முன்னூத்தி எழுபது நிச்சயம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு செய்து போனால் கூட இந்த பயமும் பதட்டமும் தேசிய ஊடகங்கள் எதுவும் இதை பற்றி பேசலை, இதை பற்றி டிபேட் பண்ணல. நாற்பது துணை ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டது குறித்து கூட அவங்க கவலைப்படலை. இது மாதிரி இன்னும் அவர்கிட்ட நிறைய ரகசியங்கள் இருக்கலாம். அந்த ரகசியங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க ஏதாவது ஒண்ணுன்னா வெளிப்படுத்துறாருன்னு வச்சுங்க, அது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் பேசுனது ரைட்டு, இனிமே வாயை திறக்கக்கூடாது. அந்த வியூக வகுப்பாளருக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ பீகார்ல இருந்து ஒரு பாத யாத்திரை போறாரு. இந்த பாத யாத்திரை மூலம் அவருக்கு பெற்ற அனுபவம் என்னன்னா, பீகார்ல ஜாதின்றது ரொம்ப பயங்கரமான விஷயமா இருக்கு, இதுக்கு எதுக்கு பாத யாத்திரை போகணும்? மணி போன்றவர்களே இப்படி கொஞ்சம் தன்னுடைய ராகத்தை மாற்றி பாடுவதற்கு என்ன காரணம்? கிரவுண்ட் ரியாலிட்டி அது மாதிரி. முன்னூத்தி மூணுல ஒரிஜினலா பிஜேபியிலேயே பிறந்து பிஜேபியிலே வளர்ந்து பிஜேபியிலே எம்பி ஆனவங்க எண்ணிக்கை வந்து நூத்தி முப்பத்தி நாலு. நூத்தி முப்பத்தி நாலு எம்பிக்கள் தான் பிஜேபியிலே டிராவல் பண்ணவங்க. மிச்சவங்கெல்லாம் யாரு?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இப்போ காஷ்மீர் மாநிலத்தின் முன்னாள் governor satyapal malik வீட்டில் வந்து ரெய்டு போயிருக்கிறாங்க.
cbi raid போயிருக்கிறாங்க. வழக்கமா வருமான வரித்துறை ரெய்டு போவோம், இடி ரெய்டு போவோம், இதான் நம்ம சமீப காலமா பார்த்துட்டு இருக்கிறோம். திடீர்னு cbi raid போது ஒரு பெரிய ஒரு குற்றவாளியை தேடி பயணித்தது போல அது இருந்தது. உங்களுடைய பார்வை என்ன?
cbi raid ஏன் போச்சுன்னா, இடி இன்கம் டேக்ஸுக்கு வந்து கால் ஷீட் கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அது நிறைய புக் பண்ணிட்டாங்க, பிஸியாக இருக்கிறாங்க, பல ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
பிஸியா இருக்கிறாங்க,
ஒப்பீட்டு அளவில் சிபிஐ வந்து கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குன்றதுனால ஆ அந்த ஏஜென்சியை பயன்படுத்தியிருக்காங்க.
ஃப்ரீயா இருக்கிறதுனால சரி போங்க.
இப்போ இந்த cbi raid வந்து எதற்காக அப்படின்னு கேட்டால், ஜம்மு காஷ்மீரில் வந்து செனாப்னு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறுல வந்து ஒரு ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணுறதா இருக்கிறாங்க, நீர்மின் திட்டம்.
நீர்மின் திட்டம்,
அந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து கிரு ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட். இவர் வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து பதினெட்டு பத்தொம்போது அந்த பீரியட்ல ஒரு ஒரு வருடம் ஒன்று ரெண்டு மாதங்கள் கூட இருக்கலாம். அப்போ வந்து கவர்னராக இருந்திருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து ரெண்டு ப்ராஜெக்டை நீங்கள் வந்து கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூறு கோடி ரூபாய் அன்பளிப்பு தரோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. பேசுனதுல முக்கியமானவர் ராம் மாதவ்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்ல இருந்து பிரச்சாரக்காக இருந்து bjpக்கு போய் நேஷனல் செக்ரட்டரியா ஆர்கனைசிங் செக்ரட்டரியா அந்த மாதிரி முக்கியமான போஸ்ட், இங்கே கேசவநாயம் மாதிரி அந்த போஸ்ட்ல இருந்தவர் தான் இதை நேராக இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இதை வெளியே சொல்லியிருக்கிறாரு. யாரு? சத்யபால் மாலிக்.
சத்யபால் மாலிக்
இப்போ அந்த கிரு ப்ராஜெக்ட்ல ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இப்போ சிபிஐ வந்து ரெய்டு போயிருக்குது. cbi raid போகும்போது இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். தெற்கு டெல்லியில தான் இவர் வீடு இருக்கு. ஏன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாருன்னா, அவருக்கு வந்து ஏற்கனவே ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு, பிபிலாம் ஷூட்டப் ஆயிருக்குது. அதனால நீங்கள் அட்மிட் ஆகி எல்லாம் வந்து குறைச்சிட்டு போகலான்னு சொல்லி அங்கே இருக்கிறாரு. இப்போ அவர் இல்லாத நேரம் பார்த்து வீட்டில் வந்து சோதனை, கிட்டத்தட்ட நூறு சிபிஐ அதிகாரிகள் இருபத்தொம்போது லொக்கேஷனில் வந்து சோதனை. இவர் வீடு, இவருடைய உதவியாளர், டிரைவரு, அங்கெல்லாம் போய் ரைடு நடத்தியிருக்காங்க. இவர் என்ன சொல்றாரு, ஹாஸ்பிட்டல்ல இருந்துக்கிட்டு, எங்கள் வீட்டில் வந்து என்ன நான் போடக்கூடிய உடைகள் ஒரு நாலஞ்சு உடைகள் இருக்குது, அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை, என்னத்துக்கு ரைடு வந்தாங்க, எந்த சார்ஜ் ஷீட்லேயும் பேர் இல்லை, எதுக்கு வந்தாங்க ஒன்றும் தெரியல. ஒரே ஒரு காரணம், நான் வந்து சர்வாதிகாரியை வந்து எதிர்த்து விட்டேன், சர்வாதிகாரியை எதிர்த்து பேசுனதுனால தான் ரைடு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து முக்கியமானது வந்து என்னன்னா, வயரில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூல முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் அந்த புல்வாமால நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து கொல்லப்படுறாங்க தீவிரவாதிகளால். இதை வைத்து கொண்டு தான் bjp வந்து பிரச்சாரம் பண்ணி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அதெல்லாம் பண்ணி ஒரு ஒரு தேசபக்தி ஹைப்பை வந்து ஏற்படுத்தி அந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு இந்த புல்வாமா தாக்குதல் வந்து ஒரு காரணம், முக்கியமான காரணம். பல காரணத்தில் இது ஒரு முக்கியமான காரணம். அதையும் இவர் வந்து என்ன நடந்துச்சுன்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல பல பேர் பல இன்டர்வியூல நம்ம அதை பற்றி பேசியிருக்கிறோம். அதாவது அந்த சிஆர்பிஎஃப் ஜவான்கள் வந்து ஒரு கான்வாயில் வந்து நீங்கள் காஷ்மீரில் ஸ்ரீநகர்லேருந்து ஜம்முக்கு போகிறதா இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய நீளமான கான்வாய் வந்து போகிறது வந்து இராணுவ ரீதியாகவே அப்படி போக மாட்டாங்க.
அப்போ இவர் உள்துறை அமைச்சர்கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு, நீங்கள் வந்து ஏர்லிஃப்ட் மூலமாக ஏரோப்ளேனில் கொண்டு போய் அவங்கள வந்து அப்படி இறக்கிடலாம். அப்போ உள்துறை அமைச்சகமும் அமைச்சரும் இதை முத மறுத்திருக்கிறார்கள், அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி. அப்போ இதை வந்து அன்று கொல்லப்பட்ட அந்த ஈவினிங் வந்து சாயங்காலம் வந்து அவர் மோடிட்ட வந்து சொல்றாரு. மோடிட்ட சொன்னோன்னா modi என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. modi மட்டும் இல்லை, இந்த அஜித் தோவல்னு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்காரு, அவரும் வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு முறையில் சொல்லியிருக்காரு. இப்போ வயரில் கரண் தாப்பார் இன்டர்வியூ வெளிவந்த பிறகு இது தேசம் முழுவதும் வந்து பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துகிறது. ஆனால் இன்று வரை பாரதிய ஜனதாவோ அல்லது உள்துறை அமைச்சகமோ அரசாங்கமோ யாரும் இது குறித்து பதில் சொல்லலை. பல வழக்குகளை சுமோட்டோவா எடுக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் கூட இது குறித்து எதுவும் பேசவில்லை. அப்போ நாற்பது இராணுவ வீரர்கள், துணை இராணுவ படை வீரர்கள் உயிரை பணயம் வைத்து இவர்கள் வந்து எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெறுவதுதான் முக்கியம் என்பது வந்து இது நிரூ நிரூபணம் ஆயிருக்குது. அப்போ இதெல்லாம் போதாதா இவர் வீட்டில் cbi raid? அப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க வந்து bjp க்கு வந்து இந்த மாதிரி தன்னை எதிர்த்து பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள வந்து இந்த ரெய்டு, இன்கம் டேக்ஸ், cbi அல்லது வந்து இடி, இந்த ரெய்டு மூலமாக அவர்கள் குரல் வலையை நெரிப்பது அப்படின்றதுக்காக தான் இந்த ரெய்டு.
இல்லைங்க, அவரை பயமுறுத்துறதுக்காக இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப எனக்கு என்னன்னா, அவர் ஒரு சாதாரண ஆள், தனி நபர், அவர் பார்ட்டியும் கிடையாது, பெரிய ஊடக பலமும் கிடையாது.
நான் சொன்னது முக்கியமான விஷயங்கள்ல.
இல்ல, முக்கியமான விஷயம்தான். ஆனா ஊடகங்கள் இன்னைக்கு bjp க்கு சப்போர்ட்டா இருக்குது. இந்த விஷயங்கள் வேற யாரும் விவாதிக்கவும் இல்லை. அது அந்த நேரத்துல சில இடங்கள்ல பேசப்பட்டுச்சு, ஒரு செய்தியாக வந்ததை தவிர அதை விவாதத்துக்கு கூட ஊடகங்கள் எடுத்துக்கல, தேசிய ஊடகங்கள் கூட எடுத்துக்கல. ஒரு தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு கூட அது முக்கியத்துவம் கொடுக்கல, அப்படி விட்டாங்க. சாதாரண சிறு சிறு ஊடகங்கள் தான் அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர் பேசி ரொம்ப நாள் ஆயிருச்சு. அவர் பேசின உடனே போயிருந்திருக்கலாம். முதல்ல புல்வாமா பத்தி பேசும்போது போயிருந்திருக்கலாம், அல்லது வந்து ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் அதை பத்தி பேசும்போது முந்நூறு கோடி ரூபா தரேன்னு சொன்னாங்கன்னு சொன்னபோது அதை பத்தி பே பேசும்போது போயிருந்திருக்கலாம். இப்ப தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது, எல்லாரும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறாங்க, எந்தெந்த மாநிலத்துல யார் யாருக்கு லீடிங் இருக்குது, இப்படியான கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்துல போய் அதை நோண்ட வேண்டிய அவசியம் என்னன்னு
இந்த நேரத்தில் நோண்ட வேண்டிய அவசியம் என்னன்னா, பாரதிய ஜனதாவுக்கும் ஜி மோடிஜிக்கும் வந்து ஒரு பெரிய பயம் வந்துருச்சு.
நூத்தி எழுபது சீட்டு ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நானூறு சீட்டு என்டிஏக்கு, முந்நூற்றி எழுபது சீட்டு வந்து தனியாக ஜெயிப்பேன்னு சொல்றாங்க இல்லையா?
நானூறு சீட்டு மொத்தமா, ஆமா, தனியா ஜெயிப்பேன்னு சொல்றாங்க
இதை திரும்ப திரும்ப சொன்னாலும் கூட கிரவுண்ட் ரியாலிட்டி என்பது வேற மாதிரி இருக்குது.
இல்லையா? ஊடகங்கள் எல்லாம் கருத்து கணிப்புகள்லாம் அவங்க முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஆறு, முன்னூத்தி இருபத்தஞ்சு இப்படி பல கணக்குகள் சொல்றாங்க.
இல்லை, அப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க.
அப்படி மொத்தமா சொல்ல முடியாது.
நீங்கள் சொல்கிற போல நானூறு உறுதி அல்லது நானூறு வந்து லட்சியம், முந்நூற்றி எழுபது நிச்சயம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு செய்து போனால் கூட இந்த பயமும் பதட்டமும் இப்போ ஏன் வந்து வெளிப்படுத்தணும்? இப்போ சத்யபால் மாலிக் நீங்கள் சொன்னது போல தேசிய ஊடகங்கள் எதுவும் இதை பற்றி பேசலை, இதை பற்றி டிபேட் பண்ணல. நாற்பது துணை ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டது குறித்து கூட அவங்க கவலைப்படலை. ஆனால் இன்னைக்கு அவர் மேலே ரெய்டு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? தேர்தல் சமயத்தில் இவர் இன்னும் கூட ஏதாவது என்ன பேசுறாருன்னு வச்சுங்க. இவர் ஒரு ஒரு மாதிரியான ஆள் இந்த முன்னாள் கவர்னர். இவர் இவர் வந்து ரெண்டு வருட தாமதத்துக்கு பிறகுதான் இதை சொல்லியிருக்கிறாரு. இவர் தேசபக்தராக இருந்தால் அன்னைக்கே சொல்லியிருந்திருக்கணும், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து சொல்லியிருக்கணும். இது மாதிரி இன்னும் அவர்கிட்ட நிறைய ரகசியங்கள் இருக்கலாம். அந்த ரகசியங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க ஏதாவது ஒன்றுன்னா வெளிப்படுத்துறாருன்னு வச்சுங்க, அது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதனால் இதுக்கு இது வரைக்கும் பேசுனது ரைட்டு, இனிமே வாயை திறக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த ரைடுன்னு நான் பார்க்குறேன்.
பயமுறுத்துறதுக்காக போயிருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா இந்த பயம் வந்து ஏன் பாரதிய ஜனதாவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ தொடர்ந்து நடக்கக்கூடிய செய்திகள் பாருங்க. இப்போ சண்டிகார் மேயர் எலெக்ஷன், மேயர் எலெக்ஷன்ல வந்து எட்டு ஓட்டு செல்லாது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வீடியோ முன்னாடியே வந்து அந்த பிரசிடிங் ஆஃபீஸர் வந்து இன்ட்டு போட்டு தூக்கி தூக்கி வைக்கிறான். இதை உச்சநீதிமன்றம் வந்து ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்வது அப்படின்னு சொல்லி வந்து திரும்ப வந்து அந்த இதை எண்ணெய் வைத்து வந்து ஆம் ஆத்மி மேயரை வந்து வெற்றின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் எங்கே நடக்கும்? ஒரு காலத்தில் வந்து நீங்கள் சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளையர்கள் அவரெல்லாம் இருந்த அந்த காலத்தில் பீகாரில் யூபில எல்லாம் பூத் கேப்சரிங் நடக்கும். அப்படியே குதிரையில் வந்து வீரர்கள் வந்து வருவாங்க, வந்து வந்து துப்பாக்கியெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து உள்ளே போய் வந்து எல்லாம் அடித்து விரட்டிட்டு அந்த ஓட் ஸ்லிப் இருக்கு இல்லையா, ஓட்டை அதில் வந்து நச்சு நச்சுன்னு ஸ்டாம்பை இது பண்ணி இதில் போட்டுருவாங்க. சில சமயம் நமக்கு எதிராக வாக்கு இருந்துச்சுன்னா ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் வந்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இன்னைக்கு சண்டிகர் எலெக்ஷன்ல நடந்துருக்குதுன்னு என்ன காரணம்? ஒரு மேயர் இதை கூட விடக்கூடாதுன்ற அளவுக்கு வந்து bjp க்கு வந்து ஒரு மாதிரி நம்ம ஒரு படத்துல வந்து இவர்
இல்ல, அத பயம்னு சொல்ல முடியுமா? குறுக்கு வழியில அதிகாரத்துக்கு வர முயற்சி பண்றாங்கன்னு
மண்டையில ஒரு புழு பூந்துருச்சுங்க. அந்த என்ன படம் அது, நம்ம மிஷ்கின் ஒரு படத்துல சொல்லுவாப்புல, அது மாதிரி bjp மண்டைகள ஒரு புழு போயிருச்சு. தொடர்ந்து அவங்க அடிபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ சண்டிகார் ஒன்னா, ரெண்டாவது வந்து எலக்ட்ரல் பாண்ட் எடுத்துங்க. எலக்ட்ரல் பாண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேஸ் போட்டு இருபத்தி நாலுல தான் தீர்ப்பு வருது. இந்த ஆறு வருஷத்துல bjp அடிச்ச அமௌண்ட் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி. இப்ப அந்த பணத்தெல்லாம் உச்சநீதிமன்றம் வந்து ஒன்றும் மைனஸ் பண்ணல, கணக்கு தான் சொல்லி சொல்ல பணம் நீங்க வச்சுங்கன்னு சொல்லிட்டாங்க.
கணக்கு மட்டும் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது bjp க்கு ஆதாயம் தான். ஆனாலும் ஒரு மாறலா இந்த எலக்ட்ரல் பாண்டு வந்து நீ வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நீ வசூல் பண்றது அப்படின்றது வந்து மக்கள் மத்தியிலையும் பொதுவாக நடுத்தர வர்க்க மத்தியிலையும் நீங்க சொல்ற தேசிய ஊடகங்கள் மத்தியிலையும் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப பல தனியார் நிறுவனங்கள் எல்லாம் முதல்ல வந்து இடி ரைடு போகும். அப்புறம் இடி ரைடு போயிட்டு வந்த பிறகு அந்த நிறுவனங்கள் வந்து எலக்ட்ரல் பாண்டு வாங்கி வந்து bjp க்கு நன்கொடையாக கொடுத்தது, சில நூறு கோடிகள் கொடுத்துருக்குறாங்கன்ற கோடி கொடுத்துருக்காங்கன்ற செய்தியெல்லாம் இப்போ வெளியே வர ஆரம்பிக்குது.
முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி.
இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த வெப்சைட்ல வந்து இந்த செய்திகள் இன்னும் விரிவா வெளிவருதுன்னு வச்சுங்க. அப்ப இதை பத்தி இந்த இன்னும் பேசப்படும்ல. இப்ப எந்தெந்த கம்பெனியை மிரட்டி இருக்கிறீங்க, யாரெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அப்ப இது வந்து உங்களுக்கு மாரலா ஒரு கெட்ட பேரை வந்து ஏற்படுத்தும். அது வந்து இந்த இந்த பயம் ஒண்ணு. அதே மாதிரி இப்ப நீங்க இது ஜார்க்கண்ட் எடுத்துங்க. ஜார்க்கண்ட் வந்து அந்த ஹேமந்த் சோரன் ஹேமந்த் சோரனை வந்து அவர் இடி போய் நேரடியாக கைது பண்ணி, இல்லை அவர் ராஜினாமா செய்யணும்னா ஆளுநர் மாளிகைக்கே போய் அவர் சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்து வந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு அப்புறம் வந்து இவரை இடி கஸ்டடிக்கு வந்து கொண்டு போறாங்க. இதுல bjp நினைச்சது என்னன்னா, இந்த ஹேமந்த் சோரன் ஊழல் வழக்கு மூலமாக அங்க இருக்கக்கூடிய ஜேஎம்எம் எம்எல்ஏக்களை வந்து இங்க கொண்டு வந்து ஒரு bjp ஆட்சி வந்து அமைக்கலாம்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா பழங்குடி மக்கள் மத்தியில இந்த நிகழ்வு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதாவது தங்கள் இனத்தின் தங்கள் குழுவின் தலைவரை வந்து கேவலமாக இந்த மாதிரி கொடூரமாக bjp அரசு ஒன்றிய அரசு வந்து நடத்துகிறது. அப்ப நம்ம வந்து வெள்ளையர் காலத்திலிருந்து நம்ம நடத்தின சுதந்திர போராட்டத்தை மீண்டும் நடத்தணும். அப்ப பழங்குடி மக்கள் லட்சமாக லட்சக்கணக்கில் திரண்டு வந்து bjp modi அரசை வந்து எதிர்த்து போராட்டம் பண்றது, ஊர்வலம் பண்றது அப்படின்றது நடக்குது. ரெண்டாவது, புதிய கவர்மெண்ட் வந்து ஜேஎன்எம் காங்கிரஸ் வந்து அமைச்சிட்டாங்க. இவங்க நினைச்சது போல வந்து எம்எல்ஏக்களை இழுக்க முடியவில்லை. அப்ப ஏற்கனவே வந்து ஜார்க்கண்ட்ல வந்து bjp க்கு வந்து ஒரு பாதி சீட்டு கிடைக்கலான் இருந்தது, இப்போ மொத்தமும் போயிருச்சுன்ற மாதிரி நிலைமை வந்து மாறி போச்சு. இது இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல ரைட்டு. ஆனா மொத்தமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியா கூட்டணி ஃபெயிலியர், இந்தியா கூட்டணி எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி இப்ப மணி கூட பேசியிருந்தார். பிரசாந்த் கிஷோர் சொல்றார், இப்போ எலெக்ஷன் நடந்தது அப்படின்னு சொன்னா bjp தான் ஜெயிக்கும், இந்தியா கூட்டணி அப்படி ஒரு ஆர்கனைஸ்டா இல்ல, பிளானே இல்லை, அவங்க கிட்ட தெளிவு இல்லை, இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அதை பத்தி அவங்க ஏன் பயப்படணும்னு கேக்குறேன்.
இல்லை, நீங்க சொல்றது வந்து ஒரு விதத்துல வந்து உண்மைங்க. ஒரு இரண்டு மாதங்களாக நீங்க யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இந்தியா டுடே, இந்தியன் எக்ஸ்பிரஸ், அப்புறம் வந்து என்டிடிவி இவங்கெல்லாம் வந்து பிரசாந்த் கிஷோர் பேட்டி இருக்கு இல்லையா, அந்த பேட்டியை வந்து ஒரு லூப் வீடியோவா லைவ் போட்டுருவாங்க. லைவ் போட்டாங்கன்னா நீங்கள் பாதியில் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபாக அப்புறம் பார்க்கலாம். அது முடிய முடிய அந்த வீடியோ ஓடிட்டே இருக்காங்க, லூப் வீடியோன்றது. இது வந்து பிரசாந்த் கிஷோர் இன்டர்வியூ வந்து தொடர்ந்து வருகிறது. இப்போ இது தந்தி டிவியில் கூட எடுத்திருக்காங்க, பார்த்தீங்க இல்லையா?
ஆமா, அதையும் அதான் சொல்லியிருக்கிற பார்த்து அதுலயும் அதான் சொல்றாரு.
அப்போ இந்த இதை இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணினாலே உங்களுடைய டைம் லைனில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து வந்து வந்துருவார். பிரசாந்த் கிஷோர் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நடுநிலைமையாக தரவுகளின் அடிப்படையில் எப்படி வந்து பாரதிய ஜனதா வலுவாக இருக்கிறது, modi இமேஜ் பிராண்ட் எப்படி வலுவாக இருக்கிறது, எதிர்கட்சிகள் இந்தியா அலையன்ஸ் வந்து எப்படி வலுவிழந்து இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து ஒரு நரேஷன் வந்து அவர் சொல்றாரு. இது ஒன்று. ரெண்டாவது, டைம்ஸ் now அப்புறம் இந்தியா டுடே இவங்க வந்து ஒப்பீனியன் போல் வந்து எடுத்திருக்கிறாங்க. அப்போ மூட் ஆஃப் the nation அப்படின்ற தலைப்பில் அந்த வீடியோக்களும் வந்து தொடர்ந்து லூப் வீடியோவாக ஒளிபரப்பப்படுகிறது. அப்போ இதெல்லாம் தொடர்ந்து பார்க்க பார்க்க என்ன ஆகுன்னா ஒரு கருத்துருவாக்கம் உருவாகும் இல்லையா பார்க்குறவங்கள்ட்ட. இப்போ பிரசாந்த் கிஷோர் அறிவா பேசுறாரு, இன்னொரு புறம் சாதாரண மக்கள் வந்து modi தான் ஜெயிப்பாரு.
அறிவா பேசுறது மட்டும் இல்ல, ஒரு வியூக வகுப்பாளர்.
ஏற்கனவே bjp ஜெயிக்க வச்சவர், இங்க டிஎம்கே ஜெயிக்க வச்சவர், பல மாநிலங்களை வேலை செஞ்சவர்.
அது அது வந்து உண்மைதாங்க. அந்த வியூக வகுப்பாளருக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ பீகார்ல இருந்து ஒரு பாத யாத்திரை போறாரு. இந்த பாத யாத்திரை மூலம் அவருக்கு பெற்ற அனுபவம் என்னன்னா, பீகார்ல ஜாதின்றது ரொம்ப பயங்கரமான விஷயமா இருக்கு. இதுக்கு எதுக்கு பாத யாத்திரை போகணும்? இது எதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நம்ம யார்கிட்ட கேட்டாலும் சொல்ல போறாங்க. இது அப்ப இவருடைய ஐபேக் இருக்கு இல்லையா, இவருடைய ஐபேக் நிறுவனத்தின் மூலம் கடந்த காலம் இவர் இந்த தேர்தல் உத்திகள்லாம் வகுத்து வெற்றி பெற்றதெல்லாம் உண்மை. சில இது தோல்வியும் அடைஞ்சிருக்குது. அது மூலம் என்ன நினைச்சிட்டாருன்னா, டேட்டா நமக்கு கிடைச்சிட்டாலே எல்லாமே நம்ம வந்து சரியா கணிச்சிடலாம், அப்படி வந்து கிடையாது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்றதுக்கு நேர் எதிராக நடந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தியா அலையன்ஸ்ல வந்து மோடிக்கு மாற்றாக ஒரு தலைவர் இல்லை, அது வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் யூபிஏ ஒன்று யூபிஏ ரெண்டுன்னு போது கூட தேர்தலில் வந்து யார் பிரதமன்றதை யூபிஏ கூட்டணி அறிவிக்கலை. வெற்றி பெற்ற பிறகுதான் அவர்கள் மன்மோகன் சிங் வந்து பிரதமராக தெரிவு செஞ்சாங்க. ஆனால் bjp க்கு வந்து வாஜ்பாய் அத்வானி அப்படின்ற முகங்களை வந்து முன்னிறுத்தினாங்க. ஆனால் அதில் bjp தோத்து போயிருக்க.
சரிதான். ஆனா அன்னைக்கு இருந்த bjp வேற, இன்னைக்கு இருந்த bjp வேற. இன்னைக்கு bjp க்கு அமைப்பு பலம் இருக்குது, தீவிர தேசியவாதம் பேசுறாங்க, ஹிந்துத்வா அப்படின்றது வந்து இன்னும் விரிவா போயிருக்குது, ராமர் கோயில் அப்படின்றது இன்னும் bjp காரங்க, நீ புதுசா வாக்காளர்களை கொண்டு வரணும் அவசியம் இல்லை.
இல்லை, நீங்கள் கூட இப்போ இந்த modi நரேஷனுக்கு பலியாறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் அதை பார்த்தேன்.
modi யை விட தீவிரமானவர் அத்வானி. மசூதி யார் அடிச்சா? modi அடிச்சாரு. modi அதற்கு பங்கு இருக்கு. குஜராத்ல இருந்து கரம் சேவர்களை அனுப்பியிருப்பாரு, எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. ஆனா அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உபாமா உமா பாரதி தலைமையில தான் நடந்துச்சு. ரத யாத்திரை போனது வந்து அத்வானி தானே. அப்ப நீங்க சொல்வது போல அன்று வந்து bjp வந்து சைவமாகவும் இனி அசைவமும் அப்படி இல்லை. அன்றும் வந்து அவர்கள் மதவெறி பிடித்த ஒரு அமைப்பு இயக்கம் தான், இன்றும் அதே போல மதவெறி பிடித்த இயக்கம் தான்.
இல்ல, ஆனா அன்றைய விட இன்றைக்கு பல மாநிலங்கள்ல அவங்க ஆட்சியை பிடிக்க முடிஞ்சிருக்குது. அதுக்கு முன்னாடி குஜராத், யூபி
அது உண்மைதான். வைத்தது வந்து அந்த பாபர் மசூதி இடிப்பு. அதுக்கு பிறகு நடந்த எலெக்ஷன்லேயே கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்து வெற்றி அடைகிறாங்க. இப்போ யூபிஏக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்களை வந்து பெரிய மெஜாரிட்டியோட வந்து வராங்க. இப்போ பெரிய மெஜாரிட்டியோட வந்த பிறகு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஹிந்தி ஹார்ட்லேண்ட் இருக்கு இல்லையா, ஹிந்தி ஹார்ட்லேண்டில் அவங்க வழக்கமாக வந்து போடக்கூடிய ஓட்டு இருக்கு இல்லையா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், அதை தாண்டி வந்து அவர்களுடைய சதவீதம் ஓட்டு சதவீதம் வந்து கூடவில்லை. போன எலெக்ஷன்லேயே எடுத்துட்டீங்கன்னா அவங்க எவ்வளோ முப்பத்தி முப்பத்தாறு புள்ளி முப்பத்தேழுன்னு கூட வச்சுக்கோங்க.
ஆறு புள்ளி அஞ்சு.
அப்போ அறுபத்தி மூணு பேர் உனக்கு எதிராக தான் இருக்கிறான், bjp க்கு வந்து எதிராக தான் இருக்கிறான். இப்போ ராமர் கோயில்லாம் கட்டி அதெல்லாம் பண்ணா கூட ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற ஓட்டை வந்து வலுவாக்கி, இதுக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, இப்போ ராமர் கோயில் இந்த மாதிரி அஜெண்டாலாம் ஏற்கனவே உங்களுக்கு விழுந்த இந்துத்துவ ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணுமே தவிர புதுசா உங்களுக்கு தராது. இதுதான் அவர் சொல்ல வர்றது. ஆனா அது மட்டும் அவர் சொல்லலை. இப்ப சாதி முக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் வந்து மோடியினுடைய சாதி வந்து ரெண்டு மாநிலத்திலையும் இல்லை. ஆனா அங்க modi வந்து வாரணாசியில போட்டிடுறாரு. அப்ப மோடிக்காக தான் யூபிலையும் பீகார்லையும் வந்து ஓட்டு போடுறாங்கன்னு சொல்றாரு. போன இன்டர்வியூல தோழர் மகிழனோட பேசும்போது இது விரிவாக பேசியிருக்கிறோம். ஆனால் அங்கே அப்படி மோடிக்காக ஓட்டு விழுந்தாலும் கூட எந்த சாதி பெரும்பான்மையோ அந்த சாதி வேட்பாளரை தான் அங்கே தொகுதியில் வந்து போராடுறாங்க. அது ரஜபுத்துவா இருக்கலாம், அல்லது வந்து குஜாரா இருக்கலாம், அல்லது பிராமணர்களாக இருக்கலாம், யாதவ் ஜாதவ்.
யாதவ் யாதவ் ஜாதவ்.
அப்போ எந்த சாதி பெரும்பான்மையோ இருக்கோ அந்த தொகுதியில் அந்த இதை வந்து போட போகிறாங்க. அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சாதியோ பட்டியலின சாதியெல்லாம் போட்டாலாம் அங்கே ஜெயிக்க முடியாது. அப்போ பிரசாந்த் கிஷோர் சொல்லக்கூடியதில் பாதி உண்மை இருக்குது, பாதி பொய் இருக்குது. இதன் மூலம் வந்து எதிர்கட்சிகள் இந்தியா அலையன்ஸ் ஆதரிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மனச்சோர்வை கொடுக்கறது, ஒரு விரக்தியை கொடுக்கறது. இப்போ நீங்கள் ஜனநாயகத்தில் வந்து நீங்கள் வந்து வெற்றி அடையணும்னா போராடணும். போராடாமல் உட்கார்ந்துக்கிட்டே வந்து உங்களுக்கு ஜனநாயகப்படி வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சிட முடியாது. இப்போ இவர் மணியெல்லாம் வந்து இதனுடைய எதிர்மறை அம்சங்களை பேசுகிறாரு இல்லையா? சமீபத்தில் நேற்று முந்தா நாள் பேசின இதில் பார்த்தீங்கன்னா, நான் இந்தியா அலையன்ஸ் வேலைக்காகுதுன்னு சொல்லிட்டேன், அதுக்காக வருந்துகிறேன், அது வந்து ஒரு விரக்தியின் வெளிப்பாடு, இப்போ அவங்க நல்லா கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஆனாலும் பாரதிய ஜனதா வந்து ஒரு கொஞ்சம் மார்ஜின்லையாவது ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அப்ப மணி போன்றவர்களே இப்படி கொஞ்சம் தன்னுடைய ராகத்தை மாற்றி பாடுவதற்கு என்ன காரணம்? கிரவுண்ட் ரியாலிட்டி அது மாதிரி. ஏற்கனவே நம்ம ஜார்க்கண்ட் பார்த்துட்டோம், இப்போ பீகார் எடுத்துங்க. நிதிஷ்குமார் போனது பிறகு
இல்ல, நிதிஷ்குமார் போனதுக்கு பிறகு பீகார் பலவீனம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
இல்ல இந்தியா அலையன்ஸ் வந்து பலமா இருக்கு. இப்ப மக்களுடைய சிம்பதி அனுதாபம்லாம் இந்த பல்டி மாமா போயிட்டாரு, இவர் இருந்து வந்து இவர் பீகாருக்கு செஞ்சதை விட இவர் முதலமைச்சராக இருக்கணுன்றதான் இவருடைய நோக்கம். அதுக்கு bjp இந்த மாதிரி ராஷ்டிரிய ஜனதா தள் அப்படின்னு மாறி மாறி டிராவல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்தியா அலையன்ஸினுடைய இது வந்து வலுவாக இருக்குது. இது வந்து அங்கே உத்தரப்பிரதேசத்தில் வந்து அகிலேஷ் யாதவும் அவருடைய சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸ் வந்து உட உடன்பாடு வந்து எட்டப்பட்டு அவங்க வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. காங்கிரஸுக்கு வந்து பதினேழு தொகுதின்னு நினைக்கிறேன், அறுபத்தி மூணு தொகுதி.
ஆமா, பதினேழு, அவங்களுக்கு அறுபத்தி மூணு. இல்ல, ஆனா இதுல என்னன்னா உத்தரப்பிரதேசத்துல நாற்பத்தி நாலு சதவீதம் bjp வாங்கி வச்சிருக்குது. இவங்க வந்து முப்பது, காங்கிரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு சதவீதம், மொத்தமா சேர்த்தாலே முப்பத்தி ஏழு சதவீதம் தான். அது எப்படி இதை அவங்களை பீட் பண்ண முடியும்னு கேக்குறாங்கல்ல.
அந்த முப்பத்தேழுன்றது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து சொல்றீங்க. இப்போ விவசாயிகள் போராட்டம் நடக்குது. மேற்கு உத்தரப்பிரதேசத்துலேருந்து விவசாயிகள் வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து வந்திருக்கிறாங்க. ஹரியானா பஞ்சாப் மட்டும் இல்லை, அந்த திக்கைத்துன்னு சொல்லக்கூடிய அந்த வெஸ்டர்ன் யூபியில இருந்தும் வந்து வந்திருக்கிறாங்க. இப்போ இப்போ விவசாயிகள் போராட்டம் நாளொரு தேதியும் பொழுதொரு வண்ணமா அது வந்து அந்த போராட்டம் என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்ற அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து மீண்டும் bjp க்கு விழுமா அப்படின்றது ஒரு கேள்வி. ராமர் கோவில் திறக்கப்பட்ட உத்தரப்பிரதேசத்திலிருந்து தான் இஸ்ரேலில் வந்து சாவதற்காக மக்கள் வந்து பத்தாயிரம் வேலைக்காக லட்சக்கணக்கான பேர் வந்து இன்டர்வியூக்கு வராங்க, வந்து இஸ்ரேலுக்கு வந்து போறாங்க. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யால போர் நடக்குது, ரஷ்யா உக்ரைன். அதில் ரஷ்யாவுக்கு ரஷ்யா மிலிட்ரிக்கு உதவி செய்கிறோன்ற பேர்ல வந்து இங்கிருந்து சில ஆயிரம் பேர் வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போய் அவங்க மினிமமாக ட்ரைனிங் கொடுத்துட்டு துப்பாக்கி கொடுத்துட்டு உக்ரைன்ல போய் சண்டை போடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வட இந்தியாவில் வந்து எவ்வளவு அபாயகரமான வேலைகள்லாம் செய்வதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. அப்போ இந்த ரியாலிட்டிலாம் வந்து இருக்குதுங்க.
இவர்கள் சொல்வது போல பழையபடி வந்து இவர்கள் வந்து அந்த வெற்றியை வந்து அங்கே அடைவது வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா வந்து உத்தரப்பிரதேசத்தெல்லாம் வேலைவாய்ப்பின்மை, வறுமை இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். ஹியூமன் இண்டெக்ஸ் வந்து அதனுடைய குறியீடுகள் வந்து குறைவாக இருக்கிற மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். அடுத்தது ஆம் ஆத்மி கூட வந்து டெல்லியில உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு இல்லையா, நாலு மூணு. அதே போல ஹரியானா, அப்புறம் குஜராத், இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ குஜராத்ல எல்லாம் இவங்க ஓட்டெல்லாம் சேரும் பொழுது ஒரு நல்ல ஒரு கஷ்டமான ஒரு ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுக்க முடியும்.
இல்ல, அப்படியும் கூட அங்க ஐம்பது சதவீதம் bjp இருக்குது. இவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து பழங்குடி கட்சி இருக்குது, இன்னும் bjp ல இருந்து பிரிஞ்சு போனவங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ் முப்பது இருக்குது, இவங்க ஒரு ஏழு இருக்குது. மொத்தமா சேர்த்தாலே கூட நாற்பது சதவீதத்தை தாண்ட முடியாது. அப்படி இருக்கும்போது வெறும் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் மட்டுமே சேர்ந்து என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க.
காங்கிரஸ் ஆம் ஆத்மி மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற கட்சிகளும் எடுத்துக்கோங்க. சமாஜ்வாதி பார்ட்டி, ராஷ்டிரிய ஜனதா தள், அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ், அப்புறம் நீங்கள் சவுத் இந்தியா வந்தீங்கன்னா திமுக, இந்த மாதிரி பல கட்சிகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சில விசேஷமான அம்சங்கள் வந்து அதைத்தான் இவர்கள் வந்து தங்களுடைய நரேஷன்ல வந்து பலவீனமாக சொல்றாங்க. உதாரணத்துக்கு கேரளாவில் வந்து சிபிஎம்மும் காங்கிரஸும் வந்து போட்டியிட போறாங்க, எதிரெதிராக நிற்கிறாங்க.
எதிர் எதிராக நிக்கிறாங்க.
இது இந்தியா அலையன்ஸுக்கு வந்து ஒரு பின்னடைவு. பின்னடைவு கிடையாது.
நம்ம பஞ்சாப்லயும் அந்த மாதிரி தான் நிக்க போறாங்க.
ஆமா, இது வந்து பின்னடைவு கிடையாது. ஏன்னு சொன்னா அந்த மாநிலத்துல ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இந்தியா அலையன்ஸ் ரெண்டு இருக்கிறவங்க தான். அப்ப அந்த எதிர்ப்பு ஓட்டு என்பது வந்து சிதறாமல் இவங்களுக்கு தான் வரும். யாரு ஜெயிச்சாலும் அது இந்தியா அலையன்ஸுடைய கணக்குல தான் வந்து ஆட் ஆகும்.
அது சரி. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல பதினெட்டு சீட் ஏற்கனவே bjp ஜெயிச்சிருக்குது. போன சட்டமன்ற தேர்தலில் எண்பது சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்காங்க, எண்பத்தி மூணு சட்டமன்றம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது அந்த எண்ணிக்கையை குறைக்கிறது இந்த கூட்டணி சேர்ந்தாதானே முடியும்.
ஆனா அந்த எலெக்ஷன்ல வந்து நாங்க வந்து மூணு டிஜிட் வந்து வெற்றி பெறுவோம்னு சொல்லி அமித்ஷா சவால் விட்டார்ல. அப்ப இதே பிரசாந்த் கிஷோரும் சவால் விட்டாரு, மூணு டிஜிட் அடைச்சிட்டாங்கன்னா நான் வந்து தொழிலை விட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆனா காங்கிரஸும் சிபிஎம்மும் செல்வாக்கு இழந்து அந்த இடத்துல bjp வந்து இருக்குது இல்லையா?
இதுல ஒரு விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்க. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வந்து டூ ஆர் டை, அவங்களுடைய சர்வைவல் பிரச்சனை. இதுல வந்து bjp ஜெயிச்சிட்டாங்கன்னா, ஜெயிக்க விட்டுட்டாங்கன்னா, அல்லது bjp ஜெயிச்சிருச்சுன்னா எதிர்காலத்துல இந்தியாவில் வந்து எதிர்கட்சிகள்னு ஒரு அமைப்பே இல்லாத ஒரு ஜனநாயகம், அது ஜனநாயகம்னே நம்ம சொல்ல முடியாது. அதனால நீங்க எல்லா கட்சியும் இப்ப கடைசி நேரத்துல வந்து அவர்கள் பேசி தங்களுடைய வேறுபாடுகளை கைவிட்டு விட்டு இந்த உடன்பாடு வந்து போட்டிருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ ஆம் ஆத்மி எடுத்துங்க,
இல்ல அது ரைட், அது அது பாசிட்டிவான விஷயம் தாங்க. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அது எப்பதான் முடியுறது?
ஒரு கால் வந்து அதில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்றாலும் கூட அங்க திரிணாமுல் காங்கிரஸுக்கும் bjp க்கு தான் போட்டி. அதில் ஆமா, அப்ப காங்கிரஸுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ பெரிய வந்து ஓட் பேங்க் வந்து இல்லை.
அதே சீட்டு திரிணாமுல் காங்கிரஸ் தான் வாங்கும்.
போன தேர்தலே கூட சிபிஎம்முக்கு வந்து அதிக வாக்குகள் விழலை.
அஞ்சு பர்சன்டேஜ், காங்கிரஸ் ரெண்டரை பர்சன்டேஜ்,
ஆமா, ஏன் அப்படின்னு சொன்னா சிபிஎம்முக்கு ஓட்டு போட்டு அது வேஸ்ட் ஆகிறத விட மம்தாவுக்கு போட்டா வந்து bjp வராம போயிடும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஓட்டு வந்து சிபிஎம்முக்கு வர வேண்டிய ஓட்டு வந்து வரல, ஜெயிச்சிட்டாங்க.
பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க.
அதனால வந்து இதெல்லாம் நம்ம வந்து எதிர்மறையா பார்க்க தேவையில்லை. அப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அலையன்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. சவுத் இந்தியாவில் ஏற்கனவே bjp வீக்கு,
கேரளா, தமிழ்நாடு எல்லா புள்ளி விவரங்களும் தெலுங்கானால கூட ஓரளவு ஓகேன்னு சொல்லலாம்.
தெலுங்கானா, கர்நாடகா.
ஆமா, ஆனா கர்நாடகாவில் இப்போ மதசார்பற்ற ஜனதா தளம் ஏற்கனவே பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருந்தாங்க, போன முறை பதிமூணு பர்சன்டேஜ். இப்போ அவங்க bjp யோட சேர்றாங்க. bjp கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சிருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு பிளஸ் பதிமூணு அப்படின்னு சொன்னா நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்துடுது. காங்கிரஸ் நாற்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது. நீ காங்கிரஸை விட அது லீடிங்ல இருக்குது. நாற்பத்தி நாலு எங்க இருக்குது, நாற்பத்தி எட்டு எங்க இருக்குது. ஸோ அங்க பெரிய அளவுல சீட் அடிச்சுட்டு வர முடியும். முப்பத்தி ரெண்டு சீட்ல பதினேழு சீட்டு அல்லது இருபத்தி ரெண்டு சீட்டு bjp அடிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ ஆந்திரா எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கூட்டணியில சேர்ந்துட்டாரு. பவன் கல்யாண் ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, அவர் கூட்டணி சேர்ந்துட்டாரு. ஏற்கனவே அவர் மேல கைது செய்யப்பட்டாருங்கிற அனுதாபம் இருக்குது. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆப்போசிட்டா அவர் எழுந்து வர முடியுதுன்னும் போது அப்ப காங்கிரஸ் இடம் எல்லாம் போயிருது இல்ல.
அதாவதுங்க இப்போ bjp யில் இப்போ முந்நூற்றி மூணு எம்பிக்கள் இருக்காங்க. இந்த முந்நூற்றி மூணு எம்பியில் எம்பிக்களில் ஒரிஜினல் bjp எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு?
முன்னூத்தி மூணு
முந்நூற்றி மூணுல ஒரிஜினலாக bjp யிலேயே பிறந்து bjp யிலே வளர்ந்து bjp யிலே எம்பி ஆனவங்க எண்ணிக்கை வந்து நூற்றி முப்பத்தி நாலு. நூற்றி முப்பத்தி நாலு எம்பிக்கள் தான் bjp யிலே டிராவல் பண்ணவங்க. மிச்சவங்கெல்லாம் யாரு? மிச்ச பீஸ் எல்லாம் எதிர்கட்சிகள்ல இருந்து இம்போர்ட் செஞ்சு இங்க உள்ள வச்சிருக்கிறாங்க. அப்போ உங்க கட்சிக்கே வந்து ஒரிஜினலா வந்து ஆள் இல்லாம மற்ற கட்சியிலேருந்து இரவல் இதை வாங்கி தானே நீங்க செய்றீங்க. இப்போ அண்ணாமலை டெல்லி போயிருக்கும்போது முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்கள்னு ஒரு பதினஞ்சு பேரை வந்து மேடை ஏற்றி அப்புறம் முன்னாள் திமுக எம்பி ஒருத்தர்னு சொல்லி அவங்கள யாருன்னே நமக்கு தெரியாது.
செவன்டிஸ்ல எயிட்டிஸ்ல இருந்திருக்கிறாங்க.
அவன் செவன்டீஸ்ல இருந்தவங்கன்னா இப்போ வந்து சுகர் பேஷண்ட்ஸ் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறவங்க போய் போய் அங்கே போய் வந்து நிற்கிறாங்க.
எல்லாம் மாத்திரையும் கையுமா போயிருப்பாங்க.
இப்படிலாம் நீங்க காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்ப bjp யிலேயே ஒரிஜினல் bjp யோட எண்ணிக்கை குறைந்து கொண்டும் இப்போ அவங்க ஆட்சி அமைச்சிருக்கிற எல்லா இடத்துலையும் பாருங்க, மகாராஷ்டிரா பாருங்க, அல்லது வந்து பீகார் பாருங்க, எல்லா இடத்துலையுமே வந்து இவர்கள் வந்து எதிர்கட்சியை உடைத்தோ அல்லது அந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்களை வந்து விலைக்கு வாங்கியோ இப்படிதான் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எதை காட்டுகிறதுன்னா சொந்தமா நம்ம நின்று ஜெயிக்க முடியாது, இப்படி ஏதாவது குறுக்கு வழி செஞ்சாதான் ஜெயிக்க முடியும். அந்த வகையில நீங்கள் சொல்வது போல சவுத் இந்தியாவில வந்து எல்லாரும் பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்டு மற்றவர்கள் சொல்லக்கூடிய விவரம் என்னன்னா, இங்கே bjp வந்து ஒரு இருபது முப்பது சீட்டு ஜெயிச்சாலே வந்து பெரிய விஷயம். அதுவே இன்றைய கேள்விக்குறி. இப்ப கர்நாடகா எடுத்துக்குவோம். கர்நாடகா வந்து நீங்க ஒன்றிய அரசுல இருந்து எங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து வரல அப்படின்னு சொல்லி சித்தராமையா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார்லாம் ஜந்தர் மந்தர்ல போய் போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து வந்திருக்கும் போது மக்கள் என்ன பார்ப்பாங்க? அப்ப நீங்க ஜனதாதளத்தோட மதசார்பற்ற ஜனதாதளத்தோட சேர்ந்திருந்தாலும் கர்நாடகாவுக்கு வர வேண்டிய பணத்தை வந்து bjp அரசு தடுத்து நிறுத்துகிறது, தரல. இது எடுபடுமா? இல்ல நீங்க பேர்லயே மதசார்பற்ற ஜனதாதளம்னு வச்சுக்கிட்டு மதச்சார்புடைய bjp யில சேர்க்கிறத மத்த மக்கள் ஏத்துக்குவாங்களா? அதனால வந்து அவங்க நினைப்பது போல அப்படிலாம் வந்து கணக்கு வந்து வராது.
ஆனா வடகிழக்கு மாநிலங்கள்ல காங்கிரஸே இல்லை, அங்க ஃபுல்லா bjp ன்னு சொல்றாங்க இல்லையா? அசாம், மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம் இங்கெல்லாம் அவங்க பெருசா வளர்ந்து நிக்கிறாங்க.
இருக்காங்க. ஆனா வந்து இப்ப நீங்க கடைசியா நடந்த தேர்தல்லாம் எடுத்துக்கங்க, இல்ல மணிப்பூர் பிரச்சனையை எடுத்துக்கங்க, அப்ப வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து எம்பி சீட்ஸ் வந்து குறைவு.
அதுல வந்து நீங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு இருக்கிறதா வச்சுக்குவோம்,
இல்ல, அஸ்ஸாம்லேயே பதினஞ்சு பதினெட்டு சீட் இருக்குது
இருக்குது. சரி, ஓகே. அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல முன்பு வெற்றி பெற்றது போல இவர்கள் வந்து சீட்டு அடையிறது வந்து சிரமம். ஏன் சிரமம் அப்படின்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து மணிப்பூர். அப்புறம் மணிப்பூர், அப்புறம் சிஏஏ, என்ஆர்சி இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி நான் அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு அமித்ஷா வந்து சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா ஒரு பதட்ட நிலையை அவங்க அடைச்சிட்டாங்க. ஏதாவது சொல்லி இப்ப நீங்க சிஏஏ என்ஆர்சி சொன்னா அசாம்ல இருக்கக்கூடிய அசாமியர்கள் ஓட்டு நமக்கு விழும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து அப்படி முடிய போறது இல்லை. இப்போ மணிப்பூர்ல வந்து நீங்க மெ மெய்த்தி இன மக்களுக்கு ஆதரவாக அங்க பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்து செயல்பட்டு இருக்குது. அப்ப குக்கி இன மக்கள் இருக்கிறாங்க, நாகா இன மக்கள் இருக்கிறாங்க, இது இல்லாம மற்ற பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து bjp இந்த வேலையை செய்யும் போது அங்கேயும் வந்து கணக்கு மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்ப இவர்கள் யூடியூப்லயோ ஊடகங்கள்லயோ கோடி மீடியாலேயோ bjp ஜெயிச்சிடும், இந்தியா பலவீனமான கூட்டணி, இந்த நரேஷனை செட் பண்ணி அவர்கள் வந்து கொண்டு போறது வந்து ஒரு உளவியல் தாக்குதல். ஆனா நாளொரு ஒன்றும் பொழுதொரு மேனியாக அதற்கு எதிரான செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்குது. அது இந்தியா அலையன்ஸ் வந்து கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டதா இருக்கட்டும், இல்லை இப்போ விவசாயிகள் போராட்டம் எடுத்துங்க, விவசாயிகள் வந்து ஹரியானா, பஞ்சாப், அப்புறம் வந்து மேற்கு உத்தரப்பிரதேசம், அப்போ இந்த மூன்று பெரிய மாநிலங்கள்ல இருந்து விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்கிறது bjp க்கு பாசிட்டிவா நெகட்டிவா? நெகட்டிவான இதுதான். அப்ப இப்படி ஒவ்வொன்றா சேர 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 வந்து அவர்கள் வந்து ஒரு பயந்து அதிர்ச்சி அடைஞ்சு போய் இருக்கிறாங்கன்றது தான் இந்த சத்யபால் மாலிக் ரெய்டுல இருந்து காமிக்குது. எத்தனை ரைடு விட்டாலும் சரி, bjp வந்து தான் நினைத்தது போல அந்த நானூறு சீட்டோ முந்நூற்றி எழுபது சீட்டோ ஜெயிக்க முடியாது. ஒரு மெஜாரிட்டிக்கு இப்போ மணியே நேற்று சொ பேசும்போது என்ன சொல்றாருன்னா, மூத்த பத்திரிகையாளர், அவங்க வந்து ஒரு இரநூத்தி எழுபது தான் வந்து அந்த பெரும்பான்மைக்கான எண்ணிக்கை, எழுபத்தி ரெண்டு.
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு.
இவங்க வந்து ஒரு இரநூத்தி முப்பது நாற்பது ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இப்போ அவரே பெருந்தன்மையா சீட்டை கம்மி பண்ணியிருக்கிறாருன்னா அப்போ மற்ற நிலைமையை வந்து நீங்க யூகிச்சு யூகிச்சுக்கலாம். யார் பயப்படுறா, யார் மேலே ஏறி அடிக்கிறா.
நம்பிக்கை அளிக்கும் விஷயம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ரைட், இதுவே இந்த உரையாடலின் செய்தியாக இருக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.